Hi hello everyone, வணக்கம். நான் உங்கள் தீபன் ஃப்ரம் Amirtha Institute. இந்த வீடியோவில் நம்ம இப்போ தான் நீங்கள் வந்து நீட்டுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அல்லது ஒரு பத்து நாளாக படிச்சுட்டு இருக்கேன் சார், ஒரு மாதமாக, மே அஞ்சாந்தேதி அன்றைக்கி பரீட்சை. So very short period of time, இதுக்குள்ளே ஒரு நல்ல ஸ்கோர்ஸை வந்து நீட்டில் ப்ரிப்பேர் பண்ணணும், எடுக்கணும் அப்படின்னா அதுக்கான ஐடியா என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், இடையில ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து என்னென்ன இம்பார்ட்டன்ட் சாப்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும். நான் வந்து இன்னும் கொஞ்சம் இன்டென்சிஃபைடாக போய் ஒரு ஒரு சாப்டர்லேயும் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் என்ன, இயர் வைஸாக நீங்கள் பிளான் பண் பிளான் இதை பார்த்தீங்கனாலே you can get some idea. So அதான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் நான் சொல்ல போகிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் இந்த வீடியோவை செக் பண்ணுங்கள். அண்ட் அபவுட் my self, ஏன்னா யார் சொல்கிறா என்ன விஷயத்தை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். So about myself, I am Deepan. Qualification P H D and experience thirteen years of experience in teaching NEET A I P M T. A I P M T காலத்துலேருந்தே நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். So this is about myself. And online NEET coaching வந்து கோர்ஸ் ஏதாவது ஜாயின் பண்ணணும், twenty four to twenty five one year course join பண்ணணும்னா you can join by sending the WhatsApp. WhatsApp பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு. அண்ட் இப்போ நம்ம டாபிக் உள்ளே போயிடலாம். சரி சார், நான் வந்து இன்னும் very less number of days, what is the daily schedule, ஒவ்வொரு நாளுக்கு நான் எவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இன்னும் ஒரு மிஞ்சி போனால் உங்களுக்கு ஒரு twenty five to thirty days தான் இருக்கும். ஸோ கம்ப்ளீட் ஃபுல் பேக்கேஜாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டிய நேரம் அது. ஒவ்வொரு நிமிஷமுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். ஸோ எவ்ரி டே மினிமம் நான் என்ன சொல்கிறேன், ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் ஆஃப் ரீடிங் வந்து எவ்ரி டே நீங்கள் கம்ப்ளீட்டாக படித்தே ஆகணும். ஸோ ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆஃப் ஸ்லீப்பு, அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நீங்கள் அதர் ஆக்டிவிட்டீஸ், குளிக்கிறது, சாப்பிட்றது, அந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் ஒதுக்கிடலாம். அண்டு மீதி இருக்கக்கூடிய நேரம் எல்லாமே ஃபிஃப்டீன் ஹவர்ஸும் கம்ப்ளீட்டாக நீங்கள் என்ன பண்ணணும், படித்தே ஆகணும். So day to day activities two hour thirty மினிட்ஸும் sleep hours six hour thirty மினிட்ஸும் அந்த டைம் டேபிளில் ஒதுக்கியிருப்பேன். ரிமைனிங் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் மே நீங்கள் கம்ப்ளீட்டாக படித்தாகணும். ஸோ எப்படி பிரிக்கலாம், நாலு மூணு சப்ஜெக்ட்ஸ் மூணு சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸுக்கும் ஃபோர் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஃபிசிக்ஸ்க்கு ஃபோர் ஹவர்ஸ், கெமிஸ்ட்ரிக்கு ஃபோர் ஹவர்ஸ், பயாலஜிக்கு ஃபோர் ஹவர்ஸ். இதுலேயுமே என்ன பண்ணணும்னா ஒன் ஹவர்னு நீங்கள் ஒவ்வொரு இதுலேயும் ஒதுக்கிடணும். எதுக்குன்னா நேத்தி படித்ததை இன்றைக்கி ரிவிஷன் பண்ணுறதுக்கு. அப்போ தான் வந்து உங்களுக்கு கண்டினியூட்டி கிடைக்கும் அண்டு நல்லா ரிமெம்பர் பண்ணி நீங்கள் பரீட்சையில் ஆன்சர் பண்ண முடியும். So this is how you have to practice. இப்போ நம்ம அந்த இதுலேயே நான் பார்த்தேன்னா டுவெல் ப்ளஸ் த்ரீன்னு கொடுத்துருப்பேன். ஒன்றும் இல்லை, இந்த பதினஞ்சு மணி நேரத்துலையுமே நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு மணி நேரம் பழைய நேத்தி படித்ததை ரிமெம்பர் பண்ணுறதுன்னு சொன்னாங்கல்ல, அது பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கொஷின் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கணும். ஸோ அது வந்து ஒரு three hours twelve hours of reading அப்படிங்கிற மாதிரி பிரிச்சுக்கணும்.
And about total chapters எவ்வளோ அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பயாலஜியில் தேர்ட்டி டூ, இதுக்கு முன்னாடிலாம் தேர்ட்டி எயிட் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் ரொம்ப கம்மியாக அழகாக தேர்ட்டி டூ தான் இருக்குது. சிம்பிளாக நீட்டாக நீங்கள் பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக அந்த த்ரீ சிக்ஸ்டி மார்க்ஸ், அதாவது Biology பொறுத்தவரை த்ரீ சிக்ஸ்டி இல்லையா, three sixty out of three sixty கன்ஃபார்ம்டாக எடுக்கலாம். நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், டெஃபினட்டாக எடுக்கலாம். அண்ட் ஃபிசிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி நைன் சாப்டர்ஸ், கெமிஸ்ட்ரி பார்த்திங்கன்னா thirty chapters. So totally ninety ஒன்னாக நீங்கள் அதை பிரிச்சுட்டு இப்போ இந்த நைன்ட்டி ஒன்னையும் நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி டேஸில் படிக்கணும்னா அதில் இம்பார்ட்டண்ட்டு சாப்டர்ஸுங்கிறத தாண்டி எல்லா சாப்டர்ஸ்லேருந்து டெஃபினட்டாக கொஷின்ஸ் உண்டு இல்லையா? அந்த சாப்டரில் எது இம்பார்ட்டன்ட் டாபிக் அதை வந்து ஹாட் டாபிக் அனலைசிஸ்ன்னு நான் சொல்லுவேன். அதை நம்ம சேனலில் ஹோஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ யார் யாரெல்லாம் நம்ம இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் டெஃபினட்டாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூட்டிவாக வாட்ச் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் நான் ஒவ்வொரு சாப்டர்ஸ் எடுத்து அதில் ப்ரீவியஸ் இயர்ஸில் என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கிறத இன்டர்வியூ பண்ணி என்னென்ன சாப்டரில் எந்தெந்த டாபிக் வெரி இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத மா மார்க் பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ இந்த less number of timing, less டைமிங்கில் இந்த இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸை டெஃபினட்டாக நீங்கள் ஃபுல்லாக தரவு பண்ணிங்கன்னா Biology யை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன் நைன்ட்டிக்கு சிக்ஸ்டி கொஷின்ஸ்க்கு மேலே டெஃபினட்டாக நீங்கள் நல்லா ஆன்சர் பண்ணலாம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் இங்கே ஒரு கொஷின்ஸையும் உங்களுக்கு டிஸ்பிளேயில் காமிக்க போகிறேன். ஸோ here இந்த பாருங்கள், this is called hot topic அனலைசிஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்லைடு தான், வேறு ஒன்றும் இல்லை. அண்டு இப்போ இந்த கொஷினை நான் என்ன பண்ண போகிறேன்னா இப்போ ஒரு லிஸ்ட் ஆஃப் கொஷின்ஸ் காமிக்க போகிறேன். இந்த செட் ஆஃப் கொஷின்ஸ் எல்லாமே ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் அப்படிங்கிற ஒரு என்சைமை பற்றி தான் கேட்டிருக்காங்க. ஆனால் டிஃப்ரெண்ட் இயரில் டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்டில் கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். So previous year questions repeat ஆகுமா நீட்டில்? ஆகாது, அதெல்லாம் புதுசாக தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா that is wrong, repeat ஆகும். அண்ட் ஆல்சோ அதில் இருக்கக்கூடிய எசன்ஸை நீங்கள் புரிஞ்சு படிச்சிருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ஆன்சர் பண்ணலாம். இந்த பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த கொஷினை கேட்டிருக்காங்க. Restriction identify the wrong statement அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ அந்த டாப்பிக்கோட கண்டென்ட்டுக்குள்ளே போகலை, உங்களுக்கு இன்ஃபர்மேஷனுக்கு சொல்கிறேன். நீட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் கேட்டிருக்காங்க இல்லையா, இது பாருங்கள், அதே ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூன்னு ரெண்டு எக்ஸாம் நடந்துச்சு அந்த இயரில். இது ஃபேஸ் டூவில் கேட்ட கொஷின். அதுவும் பாருங்கள், ஃபஸ்ட்டு டிஸ்கவர்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ், அதை பற்றிய கொஷின் தான். And genetic engineering is possible because எதனாலனா ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸஸ் வந்து கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஜெனட்டிக் இன்ஜினியரிங்கே ரொம்ப ஃபேமஸாக எமர்ஜ் ஆனிச்சு. So here recombinant D N A is obtained by cleaving pro D N A by டிஎன்ஏவை எதை வச்சு க்ளீவ் பண்ண முடியும், ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ். ஸோ இது வந்து நைன்டி செவன்லேருந்தே கேட்டுட்டு இருக்காங்க. அண்ட் here two thousand த்ரீல manipulation of D N A in genetic engineering possible due to the discovery of, அதுவும் என்ன restriction endonucleases. And here restriction endonucleases meant for அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ரெண்டாயிரத்தி நாலில். ஸோ ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, நைன்டி செவன், இங்கே பாருங்கள் two thousand one, two thousand two, two thousand six and two thousand ten இதே கொஷின், சேம் கொஷின் ரிப்பீட் ஆகிருக்கு.
Here the cutting of D N A at specific location become possible with the discovery of two thousand fifteen. ஆனால் நீங்கள் கொஞ்சம் முன்னாடி பார்த்துருப்பீங்க, டூ தௌசண்ட் ஃபோர்லேயோ த்ரீலேயோ இந்த கொஷின் ஏஐபிஎம்டியில் கேட்டிருக்காங்க. A I P M T is nothing, All India Pre Medical Dental டெஸ்ட்னு சொல்லுவோம். அது நீட்டு அப்படிங்கிற நேமை வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம மாற்றணும். ரெண்டாயிரத்தி பதினாறில் தான் ஏஐபிஎம்டியை நீட் அப்படிங்கிற பேர் மாற்றினாங்க. அண்ட் தமிழ்நாடுக்கு அப்போ தான் கம்பல்சரின்னு கொண்டு வந்தது. And here which of the following is restriction endonucleases produce blunt ends, NEET two thousand சிக்ஸ்டீனில். So two thousand நைன்டீன்லேயும் அதே பற்றி கொஷின்ஸு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, டிஃப்ரெண்ட் இயர்ஸில் சேம் டாப்பிக்லேருந்து அதிகமாக கொஷின்ஸ் வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ், இந்த பயோடெக்னாலஜி அண்ட் it's அப்ளிகேஷனில் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸுங்கிற ஒரு என்சைமை சுற்றி எப்படிலாம் கேட்பாங்க அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். இதே மாதிரி தான் நீங்கள் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இன் சாப்டர்ஸை ஐடென்டிஃபை பண்ணணும். அதை நான் ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொரு சாப்டருக்கும் பயாலஜியில் ஹோஸ்ட் பண்ண போகிறோம். அண்ட் ஆல்சோ ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரியும் நான் ட்ரை பண்ணுறேன். அண்ட் பட் டெஃபினெட்லி பயாலஜிக்கு எல்லா டாப் எல்லா சாப்டர்ஸ்க்கும் நான் ஹோஸ்ட் பண்ண போகிறேன். இது டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் ஒரு நல்ல லம்சமான செட் ஆஃப் மார்க்ஸ். என்னோடய கணக்கு என்னென்னா minimum sixty questions out of ninety questions வந்து இந்த இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் இன் சாப்டரில் டெஃபினட்டாக நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். அண்டு இதுதான் நம்மளோட ஹாட் டாபிக் அனலைசிஸ். அதை நம்ம சேனலில் ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ ஜாயின் பண்ணிக்கங்க. இங்கே நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். அண்ட் மோர் ஓவர் இதை முடித்த பிறகு என்ன சார், நான் வந்து டா சாப்டர்ஸை நீங்கள் சொன்ன மாதிரி ஹாட் டாபிக் அனலைசிஸோடு படிக்கிறேன். எல்லா சாப்டர்ஸையும் ஒரு கிளான்ஸ் முன்னாடியே படிச்சுட்டேன். இப்போ ஹாட் டாபிக் அனலைசிஸையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டேன். இது மட்டும் போதுமா சார் அப்படின்னா இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கள், சைட் பை சைடு இந்த நான் சொன்னேன் இல்லையா டுவெல் ப்ளஸ் த்ரீ ஹவர்ஸ்னு ஒரு ஒன் ஹவர் வந்து எம்சிக்யூ ப்ராக்டிஸ் பண்ண சொல்லி, அது என்ன பண்ணுங்கள், previous years of NEET question papers thirty years of கொஷின்ஸை finish பண்ணிடுங்க நீட்டு. அடுத்தது ஏ எய்ம்ஸுக்குன்னு தனியாக எக்ஸாம் நடந்துச்சு அப்போல்லாம், அந்த கொஷின்ஸும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அண்ட் ஜிப்மரோடதும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ தேர்ட்டி தேர்ட்டி தேர்ட்டின்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி செட் ஆஃப் கொஷின்ஸ் வந்து வரும். பட் எஸ், அதை எல்லாத்தையும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக you can score good marks in the NEET two thousand twenty four. Okay, இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் ஹோஸ்ட் பண்ண போகிறோம் twenty NEET twenty twenty four பற்றி. So without getting further delay நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருங்க. See you in another video. Thank you.